நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம மாறன் இருக்கார்ல, மாறன் வந்து என்ன தான் வீராவை நெருங்கி நெருங்கி போய் வந்து ப்ரொப்போஸ் பண்ணுறதுக்கு, அவங்கள வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்கு என்னென்னமோ செஞ்சு பார்த்தாலும் வந்து நம்ம வீரா வந்து மனசை வந்து கல்லாக்கிட்டு விலகி விலகி போகிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்றைக்கி என்ன நடந்துச்சு எது நடந்துச்சுன்னு பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம வீரா இருக்காங்கல்ல, வீரா வந்து வீட்டுக்கு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பைக்கில் கூப்பிட்டு போகிறாங்க. நம்ம மாறன் வந்து பைக்கில் பின்னாடி வச்சு கூப்பிட்டு போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மாறனுக்கு வந்து பயங்கரமான ஃபீல் ஆகுது. அதாவது லவ்வரை வந்து பின்னாடி உட்கார வச்சுக்கிட்டு பைக் ஓட்டிகிட்டு போகிறதே ஒரு தனி ஃபீல் தான் வரும். அது மாதிரி அவர் வந்து ரசித்து போய்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. பேக்ரவுண்டில் வந்து ஒரு நல்ல லவ் சாங்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க போய்கிட்டே இருக்கும்போது நம்ம வீராவோட ஃபேஸ் வந்து சரியாக தெரிய மாட்டேங்குது. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம மாறனை வந்து கண்ணாடி அட்ஜஸ்ட் பண்ணி அவங்க ஃபேஸுக்கு நேராக வச்சு பார்த்து ரசிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்க போகிற இவங்க பண்ணுறதெல்லாம் வந்து நம்ம வீரா பின்னாடி உட்காந்துட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன இவன் போகிறது சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு, நீ முதல்ல வண்டி ஓரங்கட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்குடி என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து மாறன் கேட்குறாங்க. நீ வண்டி ஓரங்கட்டு, நான் முதல்ல சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வண்டி ஓரம் கட்டிட்டு, ஏன் இப்போ நல்லா தானே போய்கிட்டு இருந்தோம், என்ன பிரச்சனை உனக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து மாறன் கேட்குறாங்க. இல்லை உன் போக்கே சரியில்லை, நீ என்ன பண்ணுறேன்னா நீ வண்டியில் போயிரு, நான் ஆட்டோ பிடிச்சி போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம வீரா. என்னது ஆட்டோ பிடிச்சி போறியா? நான் எவ்வளோ தூரம் கூப்பிட்டு வந்திருக்கேன், இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது உங்கள் வீடு, கொண்டு போய் நான் உன்னை சீக்கிரமாக வந்து சேஃபாக இறக்கி விட்டுட்டு வீட்டுக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் தேவையில்லை, நான் இங்கேருந்து பக்கத்தில் தானே, நான் ஆட்டோ பிடிச்சி போய்க்கிறேன், நீ உங்கள் வீட்டுக்கு போ அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வீரா சொல்கிறாங்க. என்னது இவ்வளோ சீக்கிரம் வீட்டுக்கு போக சொல்கிறேன், நான்லாம் இவ்வளோ சீக்கிரம் வீட்டுக்கு போனதே கிடையாது, நான் எப்போயுமே மிட் நைட்லாம் போவேன், இவ்வளோ சீக்கிரம் வீட்டுக்கு போனால் அத்தையை என்னை ஆச்சரியமாக பார்க்கும், ஆல்ரெடி வந்து நான் ஒரு மாதிரி டல்லாக இருக்கேன்னு சொல்லிட்டு வீட்டில் அத்தைக்கு வந்து டவுட்டெல்லாம் வந்து ஒரு மாதிரி தான் என்னை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் திருப்பி சீக்கிரமாக வீட்டுக்கு போனால் கன்ஃபார்மே பண்ணிடுவாங்க எனக்கு ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அதெல்லாம் சரியாக வராது, வா உன்னை கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு நான் வீட்டுக்கு போக தான் டைம் வந்து கரெக்டாக இருக்கும், வா போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உனக்கு இப்போ என்ன வீட்டுக்கு லேட்டாக போகணும், அதானே உனக்கு பிரச்சனை, அப்புறம் நீ என்ன பண்ணுறேன்னா இப்படியே நீ போ, எங்கேயாவது போய் ஊரை சுற்று, நைட்டு வரைக்கும் ஊரை சுற்றிட்டு அதுக்கடுத்து நீ வீட்டுக்கு போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் தெரியாது, நான் உன்னை விட்டுட்டு தான் போவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து ஒரு ஆட்டோ வந்து வருது. அண்ணே ஆட்டோ நிப்பாட்டுங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வீரா வந்து நிப்பாட்டுறாங்க. உடனே மாறன் வந்து அண்ணே அதெல்லாம் வேண்டாண்ணே, நீங்கள் கிளம்புங்கண்ணே கிளம்புங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே அந்த ஆட்டோக்காரர் வந்து ஆட்டோ எடுத்துகிட்டு போயிடுறாரு. இப்போ எதுக்கு வந்த ஆட்டோ நீ விரட்டி விட்ட அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வீரா வந்து கேட்காங்க. உடனே நம்ம மாறன் வந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் தேவையில்லை, ஒழுங்காவா அவனை கொண்டு போய் இறக்கி விட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எவ்வளவோ கூப்பிட்டு பார்க்குறாங்க. நம்ம இவங்க வந்து வீரா வந்து வர்ற மாதிரி தெரில, உனக்கு வந்து நான் கொஞ்சம் இடம் கொடுத்தாலும் நீ வந்து தலைக்கு மேலே ஏறி மிளகா அரைக்க ஆரம்பிச்சிடுற, அதனால் இதெல்லாம் சரியாக வராது, நீ உன் வேலையை பார்த்துட்டு போ, இனிமேல் என்கிட்ட அவ்வளோவா நீ ஒண்டி பழகிக்கிறாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விறு விறு நடையை கட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. நான் நடந்தே போய்க்கிறேன், நீ வீட்டுக்கு போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் இருடி, உனக்கு என்ன தாண்டி பிரச்சனை, நான் உன்னை வீட்டை கொண்டு போய் விடுறேன்டி அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம இவங்க சொல்கிறாங்க, மாறன் சொல்கிறாங்க. நான் என்ன உன்னை என்ன ஸ்பீட் பிரேக்கில் விட்டேனா, இல்லைனா வேகமாக போவேனா, எதுக்கு இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுறாங்க. எனக்கு அதெல்லாம் இனிமேல் உன் கூட வர முடியாது, எனக்கு ஒரு கல்யாணம் ஆக போகுது, வெளியில் பார்த்தா நீ என்ன நினைப்பாங்க, தப்பாக நினைப்பாங்க, நீ பண்ணுறதும் சரியில்லை, எனக்கு இதெல்லாம் சரியாக படாது, நீ உங்கள் வீட்டை பார்த்து போ, நான் எங்கள் வீட்டை பார்த்து போகிறேன், அதுதான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே என்ன தாண்டி பண்ணணும் அப்படிங்கிற முதல்ல கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மூஞ்சில் அடித்த மாதிரி வந்து வீரா வந்து அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. மாறன் அந்த இடத்துல வந்து ஃபீல் பண்ணி நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.